உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
இந்தியாவில் அந்நிய வெறுப்பு அதிகமாகிவிட்டது என்று அமெரிக்க அதிபர் Joe Biden கருத்தை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மறுத்துள்ளார். முன்னதாக அமெரிக்க அதிபர் தேர்தலில் இரண்டாவது முறையாக போட்டியிடும் Joe Biden வாஷிங்டனில் நடந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார். அப்போது பேசிய அவர், சீனா ஏன் பொருளாதாரத்தில் மோசமடைந்துள்ளது, ஜப்பானும் ரஷ்யாவும் இந்தியாவும் ஏன் பொருளாதாரத்தில் தடுமாறுகிறார்கள்? ஏனென்றால் அவர்கள் இனவெறி கொண்டவர்கள். அவர்களிடம் அந்நிய வெறுப்பு அதிகமாக உள்ளது. மேலும் அவர்கள் புலம்பெயர்ந்தவர்களை விரும்புவதில்லை. ஆனால் அமெரிக்காவை புலம்பெயர்ந்தவர்கள்தான் வலிமையாக்குகிறார்கள். புலம்பெயர்ந்தவர்களை அமெரிக்கா வரவேற்கிறது. அதனால் அமெரிக்க பொருளாதாரம் வளர்ச்சியடைவதற்கு அவர்கள் காரணமாக உள்ளார்கள். ஆனால் சீனா, ஜப்பான், ரஷ்யா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் உள்ள அந்நிய வெறுப்பு அவர்களின் பொருளாதாரத்தை பாதிக்கிறது என்று தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்து பேட்டி ஒன்றில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், முதலில் இந்தியா பொருளாதார தடுமாற்றத்தில் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா எப்போதுமே ஒரு தனித்துவமான நாடு. உலக வரலாற்றிலேயே பல்வேறு சமூகங்களை இந்தியா திறந்த மனதுடன் வரவேற்கிறது. பல்வேறு சமூகங்களில் உள்ள பல்வேறு மக்களும் இந்தியா வந்துள்ளனர். அதனால்தான் எங்களிடம் குடியுரிமை திருத்தச் சட்டம் உள்ளது. இதன் மூலம் சிக்கலில் உள்ள மக்களுக்கு இந்தியாவின் கதவு திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்று பதிலடி கொடுத்துள்ளார்.